ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல் பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செயல் பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டு பாடல் வரிகளை பாடினவர் யார் அப்படின்னா நப்பூதனார். முல்லைப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ப பர்டிகுலர் பாடல் வரியை பாடினவர் யார் அப்படின்னா நப்பூதனார். இந்த பாடல் வரி வந்து இப்போ நமக்கு ரொம்ப பொருந்தும். எப்படி பொருந்தும்னா, இந்த பாடல் வரி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது மழையினுடைய சீற்றம் இயல்பு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து சங்க இலக்கியம் வந்து நிறைய பாடல்களில் சொல்லியிருக்கு. சரியா? இந்த பாடலும் அது சம்மந்தப்பட்ட பாடல் தான். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் தலைவி இருப்பாங்க. அப்போ தலைவி தலைவன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, பகைவரோடு வந்து போரிட்டு வெற்றி பெறலாம், அப் வெற்றி பெற்று பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருப்பார். அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இயற்கை த சீற்றம் வரும். சரியா? அந்த இயற்கை சீற்றம் வரும்போது அவள் ரொம்ப வருந்த நிற்பா. இங்கே என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் என்ன, ஈவன் இப்போ கூட நிறைய இடங்கள்ல இருக்கு இல்லையா? இப்போ நமக்கு ஏதாவது மனசு சந் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா குறி கேட்குற பழக்கம் இருக்கு இல்லையா? அந்த காலத்தில் சங்க காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, இல்லை ஒரு செயல் நல்லபடியாக நடக்குமா நடக்காதான்னு இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த ஊர் எல்லையில் தான் வந்து இந்த காவல் தெய்வங்கள் இருக்கும். அந்த காவல் தெய்வத்தை வந்து போய் நின்று பார்ப்பாங்க. அந்த காவல் தெய்வத்தை கும்பிடும்போது கோ இன்சிடென்டெல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து சாதாரணமாக பேசுகிறத வச்சு அது வந்து நமக்கு நன்மையாக தான் முடியும். அதை வந்து குறி மாதிரி எடுத்துக்குவாங்க. இப்போ நம்மளே வந்து ஆக்சிடென்டெல்லாம் சில விஷயம் நம்ம ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மோட்டிவேஷனாக ஒரு மெசேஜ் வந்தால் நம்ம அது நமக்குன்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்க ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது ஒரு கோயில் எல்லையில் போய் சாமி கும்பிடுவாங்க. அப்போ சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அந்த அவங்க மனசை ஆற்றுப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். சரியா? ஒரு ஒரு ப ஒரு கூற்று சொல்லுவாங்க, அவங்க நல்லபடியாக வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அதை தான் இந்த பாடலில் சொல்ல வருவாங்க. இந்த பாடல் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பாடலுடைய சாராம்சம் என்ன, அந்த பாடல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, முல்லைப்பாட்டில் இருந்துலாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் பழைய வருட கேள்வித்தாள்கள் டெய்லி ஒரு அஞ்சஞ்சு கொஷினோ பத்து பத்து கொஷினோ கொடுக்க பார்க்குறேன். தமிழ் தமிழ் கொஷினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முல்லைப்பாட்டிலேருந்துலாம் ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. கு குறிப்பாக நான் இப்போ ஒரு லைன் காமிக்கிறேன். அந்த லைனை நீங்கள் எக்ஸாம் நிறைய பழைய எக்ஸாம் எழுதுனவங்க நிறைய பேருக்கு தெரியும். பாருங்கள், அந்த பாடு இமல் பனிக்கடல் வருகி வள நீர்ப்பு, இந்த வரி வந்து நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, இந்த பாடல் வரியை பாடினவர் யாருன்னு கேட்கலாம், நம்பூதனால். இந்த பாடல் வரி எந்த பகுதியிலேருந்து இடம்பெற்றிருக்கு, முல்லைப்பாட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு பார்த்தோன்னே ஞாபகம் வரணும்னா பாடலுடைய சாராம்சம் தெரிஞ்சால் போதும். அதாவது பகைவனுக்காக வந்து பகைவனை பகைவனை வென்று பொருள் எடுத்துகிட்டு வரேன்னா அவன் போயிருப்பான். அந்த நேரத்தில் வந்து இயற்கை சீற்றம், பெரிய மழை வந்துடும். ஸோ தலைவி ரொம்ப வருந்துவா. அப்போ அந்த ஊரில் உள்ள மக்கள் வந்து அவளை ஆற்றுப்படுத்துவாங்க. எப்படி ஆற்றுப்படுத்துவாங்க அப்படின்னா, ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிடும்போது அப்போ ஒரு நாலு பேர் வந்து அவங்கக்கிட்ட ஒரு நாலு பேர் வந்து ஒரு கன்றை பார்த்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த கன்றுக்கு சொன்னது வந்து இந்த அம்மா தலைவிக்கு சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வந்துடுவாங்க. இதுதான் அந்த பாடலுடைய சாராம்சம். இதில் வந்து ஒரு சில பொருள் வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். பார்க்கலாம். முதல்ல பாடல் வரிக்குள்ளே போகலாம். நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர்வள நிமிர்ந்த மால் போல பாடியிமிழ் பனிக்கடல் பருகி வளர்நேர்ப்பு கோடு கொண்டு எடுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்பயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை வனவண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாளி கண்ட நறுவி முல்லை அரும்பு அவிழ் அலறி தூயவுய் கை தொழுது பெருமுது பெண்டிர் விரிச்சு நிற்ப சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமர நோக்கி ஆய்மயல் நடுங்கு சுவல் அசைத்த கையில் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்தர உன்னே வருகுவர் தாயர் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். இது வந்து நன்னூல் அந்த முல்லைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒன்று முதல் பதினேழு அடிகள் தான் பாடல் பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, அந்த நனந்தலை உலகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அகன்ற உலகம். சரியா? அந்த அகன்ற உலகம் வந்து வளைத்து பெருமழை தருது. சரியா? வலம்புரி சங்கு இருக்கக்கூடிய திருமால் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, மாவலி மன்னன் ஒரு மன்னன் இருப்பான். சரியா? அவனுக்கு வந்து மழை தருவான். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, மண்ணுக்கும் விண்ணுக்கும் பெரிய மழை, நல்ல பெரிய மழை பெய்யும். சரியா? பெரிய மழை பெய்யும். அப்போ வந்து அந்த தலைவர் எப்படி போயிருக்காரு, இப்போ நம்ம யோசிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தலைவர் எப்படி போயிருக்காரு, இப்படி பெரிய மழை வருதுன்னு சொல்லி அந்த தலைவி ரொம்ப வருத்தப்படுவா. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு போவாங்க. அந்த கோயிலில் வந்து என்ன நடக்கும்னா, அந்த கோயிலை வந்து ஒரு கன்று வந்து ஒரு கயிற்றுல கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து அந்த கன்றுகிட்ட பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, கவலைப்படாத, உங்கள் அம்மா வந்து புல் மேய்கிறதுக்காக தலை அங்கே அங்கே இருக்கக்கூடிய மாடு மேய்ப்பை வந்து கூட்டிகிட்டு போயிருப்பான், அவன் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுவான், அதுக்கப்புறம் நீ நிம்மதியாக இருக்கலாம். இந்த கூ இந்த இந்த கூற்றை வந்து அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னா, தனக்கு சொல்லப்பட்ட குறியா, தன்னுடைய தலைவிக்கு சொல்லப்பட்ட, அப்போ த தலைவன் வந்து பத்திரமா வந்துடுவான் அப்படிங்கிறத வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. இதுதான் அந்த பாடலுடைய முழுமையான அர்த்தம். அதில் வந்து பாருங்க, இதில் நனந்தலை உலகம் அப்படின்னா என்னென்னா வன அகன்ற உலகம்னு வரும். நேமி அப்படிங்கிறது சக்கரம், கோடுங்கிறது மலை, மால் அப்படிங்கிறது பெரிய, நறுவிங்கிறது நறுமணமுடைய மலர்கள், தூயவுங்கிறது தூவி, விருச்சி அப்படிங்கிறது நற்சொல், ரொம்ப முக்கியமானது. விருச்சிங்கிறது நற்சொல், சுவல் அப்படிங்கிறது தோல். சரியா? இதெல்லாம் பொருளறிகள் இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பொருளறிகளுக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், நனந்தலை உலகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அகன்ற உலகம். நேமி அப்படின்னா கோடு, சாரி நேமி அப்படின்னா சக்கரம், கோடு அப்படிங்கிறது மலை, கொடுஞ்செலவு அப்படின்னா விரைவாக செல்லுதல், நறுவி அப்படின்னா நறுமணமுடைய மலர்கள், தூய உய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தூவி, விருச்சி அப்படிங்கிறது நற்சொல், சுவல்ங்கிறது தோல். விருச்சிங்கிறது என்ன அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இதுதான். ஒருத்தங்க வருத்தத்தில் இருக்கும்போது அந்த கோயிலுக்கு போவாங்க. அங்கே ஒருத்தர்கிட்ட பேசுறதை வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல வாக்காக நினச்சி சந்தோஷமாக கிளம்பி வருவாங்க. அதை தான் இது இதில் வந்து விருச்சின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் வரியினுடைய அர்த்தங்களை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இலக்கண குறிப்பு ரொம்ப முக்கியம். மூதூர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை.
மூதூர் அப்படிங்கிறது என்ன பிரிப்போம்? முதுமை கூட்டல் ஊர்னு பிரிப்போம், மூதூர். அது பண்பு தொகையில் வரும். உருதுயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வினைத்தொகை. கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை உரிச்சொற்றொடர். இந்த இலக்கண பகுதி தனியாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். உரிச்சொற் தொடர்னா என்ன, பண்பு தொகைனா என்னன்னு அது தனியாக அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு ஒரு தடவை வாசிச்சு விட்டுக்கோங்க, சரியா? அடுத்து விருச்சி. விருச்சி தான் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, ஒரு செயல் நல்லா முடியுமோ முடியாதுன்னு நினச்சா கோயில் பக்கத்தில் போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் விருச்சி. இதையும் ஒரு தடவை வாசிச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதிலிருந்து ஒவ்வொரு தடவையும் கேள்விகள் கேட்காம, ஏன்னா புற சொல்ல நம்ம என்ன சொல்கிறது, கருப்பொருள் உரிப்பொருள் இல்லாமல் கேள்விகளே இல்லைங்கிறா. இதில் வந்து முல்லைப்பாட்டு பார்த்துருக்கிறதுனால நம்ம முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள் கருப்பொருள் மட்டும் பார்க்கலாம், சரியா? நிலம் நிலம் வந்து என்னது? காடும் காடு சார்ந்த இடமும், சரிங்களா? பெரும்பொழுது பெரும்பொழுது வந்து இதில் என்ன வரும் அப்படின்னா ஆவணி புரட்டாசி வரும். சிறு பொழுது என்ன வரும் அப்படின்னா மாலை வரும். இது இப்போதைக்கு சும்மா படிச்சுக்கோங்க. நான் பெரும்பொழுது சிறுபொழுதுக்கு வந்து எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், நாங்கள் படிக்கும்போது எப்படி படிப்போம்னா அந்த சிறு பொழுதுக்கு வந்து எப்படி படிப்போம்னா யாருக்கு மாலை வைத்து என்ன என்ன நன்மை அப்படின்னு படிப்போம். யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, குறிஞ்சிக்குன்னா யாமம் மாலை அந்த மாதிரி வரும். இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்துக்கலாம், நான் அடுத்து உங்களுக்கு தனியாக சொல்லித்தரேன், சரியா? இப்போது குறிஞ்சி நிலத்திற்குரிய நிலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காடும் காடு சார்ந்த இடமும். பெரும்பொழுது வந்து என்ன வரும்னா ஆவணி புரட்டாசி வரும், சரியா? ஆவணி புரட்டாசி வரும். அந்த சிறுபொழுது வந்து என்ன வரும்னா மாலை வரும். இங்கே நீர் வந்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சுனை நீர் காட்டாறு வரும். மரம் வந்து என்ன வரும் அப்படின்னா கொன்றை கயா குருந்தம் அப்படின்னு. இதில் பூ வந்து என்ன வரும்னா முல்லை, முல்லை நிலத்துக்குரிய பூ முல்லை பிடவம் தோன்றி பூ. அதுக்கப்புறம் உரிப்பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உரிப்பொருள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. உரிப்பொருளை வந்து என்ன வரும் அப்படின்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். அதாவது என்ன அப்படின்னா காத்திருத்தலை குறிக்கும். இது வந்து தலைவனுக்காக காத்திருப்பாங்க இல்லையா அந்த பாடல் இல்லை, அதுதான். அடுத்து நூல்வெளி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அந்த முள் அந்த இலக்கியம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், அந்த பத்துப்பாட்டு எட்டுத்தொகைனாலே ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ரொம்ப டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க, சரியா? இந்த முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, அது நமக்கு தெரியும். இது எத்தனை அடிகளை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்று அடிகளை உடையதா எது அப்படின்னா முல்லைப்பாட்டு. இதில் முதல் பதினேழு அடிகள், ஒன்று முதல் பதினேழு அடிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ரெண்டாவது முக்கியமானது என்ன பாவகையால் பாடப்பட்டது? நிறைய கேள்விகள் நம்ம பார்த்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி கொஷினில் வந்து இந்த கேள்விகள் இல்லாமல் கேள்வியே இருக்காது. குறிஞ்சி நிலம் என்ன பா என்ன என்ன பாவகையால் பாடப்பட்டது, எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் எந்த ஒரு செயல் என்ன பாவகையால் பாட. இப்போ வந்து நமக்கு எல்லாம் சேர்ந்து படிக்கும்போது கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா முல்லை நல்லா படிப்பா, அதனால ஆசிரியருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ முல்லைக்குரிய பாவகை எது அப்படின்னா ஆசிரியப்பா. நான் இதெல்லாம் வந்து சும்மா நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம வந்து இப்போ படிக்கும்போது ஞாபகம் இருக்கும், at the end of the day எல்லாத்தையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக மறந்துடுவோம், சரியா? அடுத்து இந்த முல்லை வந்து முல்லை நிலத்தை பற்றி பாடியது. இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு. இந்த முல்லைப்பாட்டை பாடினவர் யார் அப்படின்னா காவேரி பூ காவேரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகன் நப்பூதனார், சரியா? இப்போ நூல்வெளியில் என்னெல்லாம் பார்த்தோம். முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, நூற்று மூன்று அடிகளை கொண்ட நூல். முல்லைப்பாட்டு வந்து என்ன பாவகையால், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை நல்லா படிப்பா, ஆசிரியருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ முல்லைக்கு என்ன பாவகை வரும்? ஆசிரியர் பாவகை வரும். முல்லை நிலத்தை பற்றி பாடியது. ரொம்ப முக்கியமானது வந்து முல்லை பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு. அதை மாதிரி பத்து பாட்டில் அதிக அடிகளை கொண்ட நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி தான்ப்பா அதிக அடிகளை கொண்டது. அதில் மொத்தம் எத்தனை அடிகள் இருக்கும்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்கும். சரியா? இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேரலாக குறைந்த அடிகள் படிக்கிறோம், ஸோ அதிக அடிகளை உடைய நூலும் என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இந்த நூலை படைத்தவர் யார் அப்படின்னா காவேரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகன் நப்பூதனார் என்பவர். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வந்து நம்ம நம்ம வந்து செய்யுள் பகுதியை ஃபுல்லாக தரவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம உரைநடை பகுதிக்கு போகலாம். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் தமிழில் அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். Thank you friends.